அண்ணாவும் கலைஞரும் உருவாக்கிய இந்த திமுக கடந்த 2 நாட்களாக பாராளுமன்றத்திலே படக்கூடிய அவமானங்களை பார்த்தால், இந்த அவமானங்களை எல்லாம் படக்கூடாது என்பதற்காகத்தான் முத்தமிழ் அறிஞர் நம்மையெல்லாம் விட்டு மறைந்திருப்பாரோ என்று எனக்கு தோன்றுகிறது. நேத்து லடாக் பகுதியை சார்ந்த ஜிம்மியாங்கிற ஒரு சின்ன பையன், சோட்டா பாய், கேவலப்படுத்துறான் திமுக எம்பிகளை. இதுக்கு மேல மானமுள்ள தமிழன், மானமுள்ள திமுக காரன் எப்படி வெக்கங்கட்டத்தனமா வாழ்றாங்கன்னு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டு ஊடகங்கள் இந்த செய்தியை சொல்ல மறந்துருக்கு. அந்த பையன் என்ன சொல்றாருன்னா, இந்த லடாக்குங்கிறது எங்க ஊர் பிரச்சனைடா, சுதந்திரம் நாங்க முடிஞ்சது, நீங்க சுதந்திரம் வாங்கின காலத்திலிருந்தே ஒரு பள்ளிக்கூடம் இல்லாம, ஒரு ஆஸ்பத்திரி இல்லாம, ஒரு மத்திய அரசுடைய எந்த துணையும் இல்லாமல் நாங்கள் பட்ட கஷ்டம் போதும், எங்களுக்கு தெரியும் எங்களுடைய கஷ்டம். இப்பதான் லடாக்கில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட எம்பினா நீ உன் ஊரை உட்கார்ந்துகிட்டு இந்த சிறுபான்மையினர் ஓட்டுக்காக ஏமாத்துற மாதிரி எங்களை வந்து ஏமாத்துறதுக்கு வேலையெல்லாம் வராத. தமிழ்நாட்டை சார்ந்த திமுகவினரே, உங்க வேலையை பார்த்துட்டு உங்க ஊர் மக்களை ஏமாத்துற வேலையை மட்டும் பாருங்க. எங்க ஊர் பிரச்சனை எங்களுக்கு தெரியும். எங்களுடைய மக்களுடைய ஆசை இவ்வளவு காலமாக தனி மாநிலங்களாக நாங்கள் பிரிக்கப்பட்டு மத்திய அரசு நேராக கவனம் எடுக்கப்பட்டு தீவிரவாத குழுக்கள் ஒழியணுங்கிறது எங்க ஆசை அப்படின்னு துப்பிட்டான். எங்க ஐயா நாஞ்சில் சம்பத் சொல்ற மாதிரி துப்புனா திமுக பார்லிமெண்ட் எம்பி எல்லாம் தொடச்சிக்க வேண்டியதான். ஏன்னா இதை வந்து எந்த திமுக காரங்களுடைய எந்த மீடியாவும் சொல்லல. தயவு செய்து இந்த காஷ்மீர் பிரச்சனையுடைய பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவாக இந்த கபடம் நாடக்கூடிய டிஆர் பாலு கேட்கிறாரு, என்னுடைய நண்பர் பரூக் அப்துல்லா எங்கே? என்ன பரூக் அப்துல்லா என்ன நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸா? இந்த தேசத்தை காஷ்மீரை 3 பேர் சேர்ந்து இந்த நாட்டை கொள்ளையடிச்சு அந்த காஷ்மீரை இந்தியா விட்டு பிரித்து பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் கைவசம் ஒப்படைத்து தங்களுடைய சொத்துக்களையும் இந்த அரசை மிரட்டுவதற்கும் பயன்படுத்திய அந்த காஷ்மீருடைய பரூக் அப்துல்லா எங்கேன்னு டிஆர் பாலு கேட்கிறார். எவ்வளவு பெரிய உருப்படாத தனம். நீ என்ன பண்ணிருக்கணும்? காஷ்மீரை ஏண்டா பிரிக்கிறேன்னு சொல்லி லபோலபன் துடிக்கிற நாயி இதே ராஜபக்சேவோட கையில போய் பொம்மையை கொடுத்து விட்டு ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நின்னீங்களே திமுக, அன்னைக்கு எங்க போனுச்சு? எவ்வளவு பெரிய கபட நாடகத்தை, ஒரு வெக்கங்கட்டத்தனத்தை இந்த தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அரங்கேற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். காஷ்மீர் பிரச்சனை என்பது சிறுபான்மையினருக்கும் பெரும்பான்மையினருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அல்ல. அந்த பிரச்சனை அப்படிப்பட்ட பிரச்சனையாக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவோடு தமிழகத்திலே இருக்கக்கூடிய திமுக ஆதரிக்குமானால் அது இஸ்லாமியர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். ஏன்னா அங்க தீவிரவாதி, அங்கிருந்து வந்த இஸ்லாமிய தீவிரவாதி இந்து மட்டும்தான் பார்த்து குண்டு வெடிக்கல. இதுவரைக்கும் 46,000 உயிர்கள் இறந்து போயிருக்கின்றன. அதுல 50% மேல் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள். இந்த உண்மையை தமிழ்நாட்டு இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டு இஸ்லாமிய இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். தேவையில்லாத மூளைச்சலவையின் அடிப்படையிலே திமுகவிற்கு பின்னால் நீங்கள் சென்றால் பாராளுமன்றத்திலே திமுக எப்படி அவமானப்படுகிறதோ அதுபோல அடுத்த காலகட்டத்திலே நபிகள் நாயகத்திடம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். காஷ்மீரில் இருக்கக்கூடிய இந்திய இஸ்லாமியர்களுடைய பாவத்தை நீங்கள் சுமப்பதற்கு திமுகவிடமிருந்து பங்கு பெறக்கூடிய நிலைமை உண்டாகிவிடும்.
தயவு செய்து உங்களுக்கு தெரியாத தேவையில்லாத பிரச்சனையில் மூக்க நுழைக்காதீங்க. இது இந்தியாவுடைய பிரச்சனை. அவர் என்ன சொல்றாரு? சீனா வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லும் போது எங்களுடைய மாண்புமிகு அமித்ஷாஜி ஒரு வார்த்தை சொன்னாரு, இது எங்க நாட்டு விவகாரம், இந்த நாட்டு விவகாரத்தில் நீங்க தலையிடாதீங்கன்னு. அதே மாதிரி நான் என்ன சொல்றேன், திமுக பாராளுமன்ற எம்பிகள்கிட்ட, இது எங்க இந்திய தேச ஒற்றுமைக்கான விவகாரம். இந்த விவகாரத்துல நீங்க உள்ள பூந்து இந்த நாட்டை பிரிவினை பண்றதுக்கும், அன்னைக்கு பாகிஸ்தான் காசை வாங்கிக்கிட்டு நீங்க தனியா கட்சி ஆரம்பிச்சீங்கன்னு உங்களை கம்யூனிஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் சொன்னார். அது உண்மையா இருக்குமோங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இப்பதான் ஏற்படுது. இது எங்க நாட்டுடைய தேச பிரச்சனை. எங்கள் இந்தியர்கள் ஒவ்வொருவரும் இந்தியனாக இருந்து ஒன்றுபட்ட காஷ்மீருக்காக, இந்திய காஷ்மீருக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஆக்கிரமிப்புகளை பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, சீனாவாக இருந்தாலும் சரி, அதை பிடுங்கி இந்தியாவின் தலைப்பாகையில் சேர்ப்பதுதான் இந்தியனாகிய ஒவ்வொருவருக்கும் அது பெருமை. இதற்காக நீண்ட காலம் போராடிய பாரத பிரதமருக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் நாங்கள் தமிழ்நாட்டு இளைஞர்கள் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுக்கு எப்படி கை கொடுத்தாரோ பசும்பொன் தேவர், அதுபோன்ற சிக்கெழுத்த சிம்மல் வஉசி பிறந்த இந்த பூமியில், கொடிகாத்த குமரன் பிறந்த இந்த தமிழர்கள், நாங்கள் இந்தியாவை ஆதரிப்போம், இந்தியர்களுக்காக நிற்போம். காஷ்மீர் எங்களின் மண். பாரத் மாதா கி ஜெய்.